Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் தூண்டி தொழிலை பற்றி பார்க்க போகிறோம்.
ஓ
தூண்டிலை பயன்படுத்தி எப்படி வந்து வஞ்சர மீன் பிடிக்கிறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சித்த சான நீ கிட்டியிருக்கு.
வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோ போடுற அளவுக்கு வஞ்சர மீன்கள் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப தூண்டி தொழில்ன்றது ரொம்பவே ஒரு ஜாலியான தொழில்னு தான் சொல்லணும். அது வந்து அதிகமாக நம்ம வந்து ரொம்பவே விருப்பமாக இருக்கும். தூண்டிலில் வந்து மீன் மாட்டினாலே அதை வந்து நம்ம பற்றி எடுக்கும்போதும் சரி, அடுத்து என்ன மீன் வரும், பெரிய மீனா சின்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக நம்ம பற்றுவோம். அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான தொழில்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ரொம்பவே ஒரு ரிஸ்க்கான ஒரு கவனமான ஒரு வேலைன்னு தான் சொல்லணும். அந்த நம்ம படகுல வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் சரி தான், நம்மளோட உடம்புல ஏதாவது ஒரு பாகங்களில் அந்த தூண்டில் மாட்டி கொள்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இந்தாச்சா
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் மாட்டியிருக்கு. எல்லாமே ஒரு கிலோ சைஸுக்கு மேலே உள்ள மீன் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனைக்கு போகிற அளவுக்கு மீன்கள் இருக்குது. இந்த வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுநூறுவாயிலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் ரேட் எடுப்பாங்க.
கடக்கடை கடக்கன்னு.
அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட் எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகும்.
ஓ
வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்குன்னே தனியான ஒரு தூண்டில்கள்லாம் இருக்குது. இதை வந்து பொம்மை தூண்டில்னு சொல்லுவாங்க. இந்த பொம்மை தூண்டில் எப்படி இருக்குன்னா, தண்ணியில் மேலோட்டமாக தண்ணி மட்டத்துக்கு நீந்திக்கிட்டே வரும்போது அந்த பொம்மை தூண்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே ஏதோ ஒரு மீன் நீந்துற மாதிரியே நீந்திக்கிட்டே வரும்.
நீ அந்த சைடாக கிடக்கா, இந்த சைடு
அதை பார்த்திங்கன்னா த நீர் மட்டத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா நிறைய வஞ்சிர மீன்கள்லாம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏதோ நீந்திட்டு போகுது, நமக்கு தேவையான இரை இங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு போய் அதை அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து அப்படியே விழுங்க பார்க்கும்.
இது எப்படிங்க
விழுங்கும்போது பார்த்திங்கன்னா அதோட பொம்மை தூண்டிலோட வால் பகுதியில் பார்த்திங்கன்னா ரெண்டு அந்த தூண்டில் முள் இருக்கும், அதில் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ரோப்பை பற்றி எடுத்து அந்த மீனை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இதை மாதிரி புதுசாக கண்டுபிடிப்பு இன்னுமே பல கண்டுபிடிப்புகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த மீன்கள்லாம் பிடிக்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் யாருக்காவது மீன் சேல்ஸ் பண்ண தேவைப்பட்டாலும் சரி, இல்லை சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ஹோட்டலுக்கோ இல்லை எங்கே எக்ஸ்போர்ட்டுக்கோ தேவைப்பட்டாலுமே சரி, நம்மளோட சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே ஒரு குறைவான விலைக்கு நம்மளோட படகுலேருந்தே மீன் எடுத்துக்கலாம்.
போச்சா?
நன்றி, வணக்கம்.